துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? நான்கு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்தில் இருக்கிறான். நான்கு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்திலே இருந்தான். அப்போ நாலு ஐந்து கூடியவர் ஆறில் மறைந்ததாக நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். அதனால அந்த ஆள் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அவர் வக்கர நிவர்த்தி அடைந்தால் என்ன ஆகும் என்றால், வேலை செஞ்சாலும் அந்த பாஸ்ட்டை ரிப்போர்ட் பண்ணுங்க. ஐயா நான் இங்கே வந்திருக்கேங்க ஐயா, நான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன், இந்த மாதிரி ராம்ஜி சார் வீட்டில் இருக்கேன், அவரை பார்த்துட்டு இருக்கேன், இப்போ கரண்ட் கட் ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்போ மழை பெய்யுது, இப்போ இங்கே வந்து ரெண்டு ம முயல் குட்டி வருது, ஏதோ ஒரு சம்திங் எது வந்தாலும் அது சொல்லுங்க. அப்புறம் ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்ப்பார். அப்போ நீங்கள் ஐவிஎஃப்லாம் பண்ணலாம். இப்போதைக்கு ஐவிஎஃப் ஐயுஐ போன்ற முயற்சிகள் பண்ணுறதெல்லாம் என்னவென்றால் உங்கள் நான்காம் இடம் சுத்தமாக போயிடும். ஓடி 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 பா ஓடி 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 உட்கலந்த ஜோதி, அந்த மாதிரி தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? நான்கு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்தில் இருக்கிறான். நான்கு ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்திலே இருந்தான், அவன் வக்கர நிவர்த்தி பெறுகிறான். சரி, சந்தோஷம். நான்கு ஐந்து கூடியவன் ஆறாம் வீட்டுல போனா பிரச்சனையா இல்லையா? ஆமா, பிரச்சனை. ஆறாம் இடத்துக்கு போறதே ஒரு பிரச்சனை தான். ஏன்னா ஆறுங்கிறது மறைவு ஸ்தானம். நாலும் அஞ்சும் ஆறுக்கு போய் ஆறுக்கு போய் வக்கரமான என்ன ஆகும்? வக்கரமான minus into minus equal plus. அப்போ நாலு அஞ்சு நல்லா இருக்கும். அவர் திரும்ப வக்கர நிவர்த்தி ஆனால் என்ன ஆகும்? பழையபடி ஆறுக்கு போன கான்செப்ட் தான். அப்போ நாலு ஐந்து கூடியவர் ஆறில் மறைந்ததாக நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். அதனால அந்த ஆள் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுக்கு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அவர் வக்கர நிவர்த்தி அடைந்தால் என்ன ஆகும் என்றால் அவருடைய வக்கர நிவர்த்தி உங்களுக்கு பிரச்சனைகளை தரும். அப்ப நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? நாலு கூடியவன் ஆறாம் இடத்தில் மறைந்தால் நான்காம் இடம் என்பது என்ன? நாலு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம். அப்போ வாழ்க்கையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த துலாம் ராசிக்காரர்கள். நாலு கூடியவன் ஆறில் மறையும் பொழுது சுகஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. சுகஸ்தானம். நண்பர்களே, நீங்க தான் ஒரு பெரிய கம்பெனியில சேல்ஸ் மேனேஜரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைந்தா என்ன ஆகும்னு சொல்றேன் பாருங்க. வெளிநாட்டுல இருந்து ஒரு கிளைண்ட் வராரு. வெளிநாட்டுல இருந்து நம்ம கம்பெனிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ண போறோம். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஆயிரம் கோடி ரூபா யார் கொடுக்க போறா? சும்மா சரி ஏதோ ஒன்று கொடுக்குறாரு கொடுங்க. அப்போ அவரை போய் நீங்கள் ஃப்ளைட்டில் போய் ரெண்டு மணிக்கு வருவார் அவர். ரெண்டு மணிக்கு அந்த ஏர்போர்ட் வாசலில் போய் நின்று அந்த ஆள் பேர் என்னமோ வரும், இது ஒன்று ராபர்ட் ப்ரூன்ஸ்லி பூஸ்லி அப்படின்னு ஏதோ ஒரு பேர், அதை எழுதி இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் தான் பூன்ஸ்லியா இல்லை, நீங்கள் தான் பூன்ஸ்லியா இல்லை, வர்றவங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. எல்லாம் வரிசையாக வெள்ளைக்காரங்களாக வராங்க. அதில் யாரோ ஒருத்தர் யா ஹா ஜோ பூஸ்லி அப்படிங்கிறார். அவரை கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறீங்க. கூப்பிட்டு போயிட்டு நேராக இதில் கூப்பிட்டு போகிறீங்க, ஹோட்டல் கூப்பிட்டு போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக பார்த்து ரூம் போட்டு அங்கே அவரை தங்க வைக்கிறீங்க. அடுத்த நாள் காலைல பத்து மணிக்கு என்னது அவரோட உங்களுக்கு வந்து நம்ம பாஸ்ட்டை இவரை கூட்டு போகணும், இந்த இன்வெஸ்டரை. நீங்கள் தான் அவரை கம்ஃபர்ட் பண்ணுற பொறுப்பில் இருக்கீங்க. ஓகே, திடீர்னு பார்த்தா அவர் என்ன கேட்குறாரு, எனக்கு வந்து எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு இந்தியன் காஃபி தான் ரொம்ப பிடிக்கும், அதுவும் ஹோம்மேடு காஃபி தான் ரொம்ப பிடிக்கும். சரின்னு வீட்டுக்கு வந்து உங்கள் ஒய்ஃபை எழுப்பி, தூங்கிட்டு இருக்கிற ஒய்ஃபை எழுப்பி, வா எந்திரிச்சு காஃபி போட்டு கொடு வா, எங்கள் பாஸுக்கு இன்வெஸ்டர் வந்திருக்காங்க. உங்கள் பாஸுக்கு நான் போ போய் போட மாட்டேன், உங்கள் பாஸுக்கு இன்வெஸ்டர் வந்தால் நான் போடணுமா, சும்மா போட்டு கொடு வா என்று சொல்லி ஒய்ஃபை தாஜா பண்ணி காஃபிலாம் வாங்கிட்டு போய் அந்த இன்வெஸ்டருக்கு கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் நீங்கள் ஹோட்டல் வாசலில் போய் வந்தால் தான் பத்து மணிக்கு மீட்டிங் போக முடியும். சரி வீட்டுக்கு போயிட்டு இருந்தால் லேட் ஆகும்ட்டு ஹோட்டல் அங்கே வாசலில் இருக்கிற அந்த சோபால படுத்தே தூங்குறீங்க. காலைல இதெல்லாம் ஒரு கற்பனை யோசிச்சுக்கிங்க. ஒம்பது மணிக்கு அவரை கூட்டிகிட்டு போகிறீங்க. போகிற வழியில் கரெக்டாக கம்பெனிக்குள்ளே நுழையும் போது வண்டி பஞ்சர். கம்பெனிக்குள்ளே நுழையும் போது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. அந்த வெள்ளைக்காரரை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உள்ளே போங்க, நீங்கள் போய் இன்வெஸ்டர் மீட்டிங் பாருங்கள், வெளியே நீங்கள் எவ்வளோ நேரம், ஏன்னா அவர் வந்த உடனே கிளம்பிடுவார், அரை மணி நேரம் தான் அவருக்கு டைம். நான் அரை மணி நேரத்துக்குள்ளே வண்டி பஞ்சர் போட்டு வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு திரும்பி வாங்கன்னு வெளியே நின்று பஞ்சர் போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. இது நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதை எதுவுமே உங்கள் பாஸ்ட்டு சொல்லலை. இப்போ நடந்தது, வந்தது, போனது, இந்த ஆளை ரிசீவ் பண்ணது, இந்த ஆளுக்கு நீங்கள் காப்பி வாங்கி கொடுத்தது, எதுவுமே நீங்கள் சொல்லலை. உங்கள் பாஸ் பார்க்குறாரு உள்ள, உங்கள் பேர் தான் மாரியப்பன்னு வச்சுக்கோங்க. இந்த மாரியப்பன் எங்கே வந்திருக்காரு அப்படின்னா, மாரியப்பன் வரல சார். நான் அவருக்குன்னு ஒரு பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார்ல, நம்மளை மாட்டி விடுறதே தான் அவன் வேலை. என்ன மாரியப்பன் வரல சார், மாரியப்பன் தான் நான் ரிசீவ் பண்ண சொன்னேன், இன்னும் சச்சி ச்சே மாரியப்பன் வந்து என்னை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அரை மணி நேரம் மீட்டிங் முடிச்சு அனுப்பிட்டு பாஸ் போயிட்டார். வெளியே வந்தோடனே உங்கள் டீம்மேட்ஸ் எல்லாரும் வந்து உங்களை பார்க்குறாங்க. மாரியப்பன் உள்ள பயங்கரமாக திட்டு உங்களை தான் தேடினாங்க, நீங்கள் பாட்டு கேட்க விட்டுட்டீங்க ஆட பாவிகளா, நேற்று நைட்டு ஒரு மணி வந்து ஃபாலோ பண்ணி அவரை வீட்டுக்கு கூட்டு போய் நான் தான் கொண்டாந்து உள்ளே விட்டுருக்கேன், வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, டயரை மாத்துறதுக்குள்ளே என்ன போட்டு விட்டீங்களா. நாலுக்குடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குற பேர் என்ன, பொறுப்பு இல்லாதவன், என்னது உங்களுக்கு அந்த கருத்து இல்லாமல் இருக்கிறவன், இப்படிதான் உங்க பேர் கொடுப்பாங்க. காரணம் என்னவென்றால் இந்த நாலுக்கு நான்கு என்பது சுகஸ்தானம். இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமும் பண்ண மாட்டான் ஆஃபீஸில், ஒரு கஷ்டமும் பண்ண மாட்டான். பார்த்தீங்கன்னா தள்ளு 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 அவ்வளோதான். ஆனால் அவனோட பாஸுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன ஏன்னா பாஸ் வரும்போது தான் ஏய் என்னப்பா எல்லாம் பண்றீங்களா அப்படிலாம் பேசுவா. அப்போ அவர் நினச்சிப்பாரு, ஓகே இந்த புள்ள தான் கம்பெனியில் ரொம்ப வேலை செய்து போல இருக்கு. யாரெல்லாம் பாஸ் முன்னாடி பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க வேலையே பார்க்கலன்னு அர்த்தம். அதனாலதான் அவன் பேசிட்டே இருக்கான். நாலு கூடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது சுகஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. நீங்க என்ன வேலை செஞ்சாலும் அதை பாஸ்ட்டை ரிப்போர்ட் பண்ணுங்க. ஐயா நான் இங்க வந்திருக்கேங்க ஐயா, நான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன், இந்த மாதிரி ராம்ஜி சார் வீட்டில் இருக்கேன், அவரை பார்த்துட்டு இருக்கேன், இப்போ கரண்ட் கட் ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்போ மழை பெய்யுது, இப்போ இங்கே வந்து ரெண்டு ம முயல் குட்டி வருது, ஏதோ ஒரு சம்திங் எது வந்தாலும் அது சொல்லுங்க, please update the correct thing. அப்போ அடுத்து நான்கு ஐந்து கூடியவரும் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது, ஐந்து கூடியவன் யாரு? புத்திரஸ்தானாதிபதி.
அவர் ஆறாம் வீட்டில் மறைஞ்சா என்ன ஆகும்? ஐந்து கூடிய புத்திரஸ்தானாதிபதி அவர் மறையும் பொழுது என்ன ஏற்படும்னா, புத்திரகாரகன், அதாவது குழந்தை பிறப்பு தள்ளி போகும், பிள்ளை பிராப்தி என்பது தள்ளி போகிறது போன்ற விஷயங்கள்லாம். ஸோ அப்போது இந்த சனி பகவான் வந்து நான்கு ஐந்து கூடியவனாகி ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது ஐவிஎஃப் பண்ணலாமா சார், ஐயுஐ பண்ணலாமா? எதையும் தயவுசெய்து பண்ணாதீங்க. நீங்கள் எது பண்ணாலும் அது ப்ராப்ளத்தில் தான் போய் முடியும். நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. காரணம் என்னவென்றால், உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து ஐந்து குடைவனாக இருக்கிறான். அவன் மறையிறது வந்து புத்திரஸ்தானம் உங்களுக்கு வீக்குங்கிறத காட்டுது. ஸோ அதனால் நீங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா அது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Otherwise wait for some time. நீங்கள் டாக் டாக்டரை போங்க, மெடிக்கேஷன் எடுத்துக்கோங்க, that is different. அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். பட் ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால், you need to be wait for some time. திரும்பவும் வந்து டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் ஜன குரு வந்து குரு வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். போனதுக்கப்புறம் ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்ப்பார். அப்போ நீங்கள் ஐவிஎஃப்லாம் பண்ணலாம். இப்போதைக்கு ஐவிஎஃப், ஐயுஐ போன்ற முயற்சிகள் பண்ணுறதெல்லாம் தயவுசெய்து நிறுத்துங்க. அஞ்சுன்னா சொத்து. அப்போது சொத்துல ஏதாவது பிராது கொடுக்கறதுக்கு வழிகள் ஏதாவது இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து மைண்ட் பண்ணாமல் இருங்க. அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி பகவான் மறைந்திருக்கிறார். ஆறில் இருக்கும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக மூன்றை பார்க்கிறார். அப்போ மூன்று ஆறு பனிரெண்டு, ஆறாம் வீட்டிலிருந்து எட்டை பார்க்கிறார். அப்போ மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டோடு அந்த சனி பகவானுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அதனால விபரீத ராஜயோகங்களை தருவார். ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால், உங்கள் நான்காம் இடம் சுத்தமாக போயிடும். ஓடி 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 ப ஓடி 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 உட்கலந்த ஜோதி, அந்த மாதிரி தான். ஓடி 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 கம்பெனிக்கு வந்துட்டு, அந்த மாதிரி தான். நீங்கள் கம்பெனிக்கு ஓடி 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 வரணும். டெய்லி ரன்னிங் தான் என்ன. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக முன்னாடி நாளே ப்ரிப்பேர் பண்ணி, இது எப்படி நம்ம பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள்லாம் அதுக்கு முன்னாடி நாளே யூனிஃபார்ம்லாம் எடுத்து வச்சுக்குவாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகிறது ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து இன்று புதிதாய் கம்பெனிக்கு சேர்ந்ததாக நினச்சிக்கிட்டு வேலைக்கு போங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ அதனால் எப்பொழுதும் உங்களை எரிமலைக்கு அருகே அரு அரு எரிமலைக்கு அடியிலே உறங்குபவனைப் போல ஒரு கண் விழித்தே இருங்கள். யார் உங்களை போட்டு கொடுப்பான்னு தெரியாது. அதனால் உஷாரா இருங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதை.
கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இழந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசாரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.